தற்பொழுது நாட்டிலே இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை போகின்றது இஸ்ரேல் பலஸ்தைன் பிரச்சனை போகின்றது பாகிஸ்தான் இந்தியா பிரச்சினை ஒரு பக்கம் போகுது யூக்ரேன் ரஷ்யா பிரச்சனை போகுது இப்படியான விடயங்கள் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கும் பொழுது இலங்கை நீதி இருக்கும் கவனம் அக்கறை சர்வதேச சமூகத்திலே குறைமா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கின்றது யுத்தம் முடிவடைந்து விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு பதினாறு வருடங்களுக்கு பிறகு எந்த நீதியும் கிடைக்கவில்லை இது இருக்க அரசியல்வாதிகளும் பொறுப்பு என்றோரும் குற்றச்சாட்டு மக்களுடைய மனதிலே அப்படினாதான் மக்கள் அரசியல்வாதிகள் காணும் பொழுதும் சில கோவங்களை வெளிப்படுத்தலாம் மிக முக்கியமாக இந்த சந்திப்பானது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமை பேரவையிலே ஒரு புதிய தீர்மானம் இருக்க நிறைவேற்றப்பட வேண்டும் அந்த விடயத்துக்கு முன்பாக ஐநா மனித உரிமை ஆணையர் எங்களிடம் சொல்லியிருந்தார் தன்னுடைய வருகைக்கான பிரதானமான ஒரு காரணம் நான் ஐநா மனித ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தேன் அதாவது தற்பொழுது நாட்டிலே இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை போகின்றது இஸ்ரேல் பலஸ்தைன் பிரச்சனை போகின்றது பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனை ஒரு பக்கம் போகுது யுக்ரைன் ரஷ்யா பிரச்சனை போகுது இப்படியான விடயங்கள் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கும் பொழுது இலங்கை மீதி இருக்கும் கவனம் அக்கறை சர்வதேச சமூகத்திலே குறையுமா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கின்றது என்றதை நான் சொல்லியிருந்தேன் அதை சொன்ன பொழுது ஐநா மனித உரிமை ஆணையர்கள் சொன்னார் தன்னுடைய இந்த விஜயத்தினுடைய ஒரு பிரதானமான நோக்கமே இலங்கையிலே நடந்த விடயங்களிலிருந்து சர்வதேசத்துடைய கவனம் இல்லாமல் போகக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த விஜயம் குறிப்பாக தான் மேற்கொண்டதாக சொல்லியிருந்தார் மிக முக்கியமாக நான் சொன்ன சில விடயங்கள் பதினாறு வருடங்கள் கடந்தும் கடந்து பாதிக்கப்பட்ட சமூகம் இன்று வரைக்கும் பெரும் இருக்கிறார்கள் அரசியல்வாதிகள் மீதும் அந்த மக்களுடைய கோபம் வெளியிலே வருவதற்கான காரணம் யுத்தம் முடிவடைந்து விடுதலை போராட்டம் மவனிக்கப்பட்டு பதினாறு வருடங்களுக்கு பிறகு எந்த நீதியும் கிடைக்கவில்லை இதுக்கு அரசியல்வாதிகளும் பொறுப்பு என்றொரு குற்றச்சாட்டு மக்களுடைய மனதில் இருக்கும்படினால்தான் மக்கள் அரசியல்வாதிகள் காணும் பொழுதும் சில கோபங்களை வெளிப்படுத்துது அந்த வகையிலே நாங்கள் தொடர்ச்சியாக இது ஐநா மனித உரிமை பேரவையிலே இந்த எங்களுடைய மக்களுடைய நலன் சார்ந்த இந்த இந்த பொறுப்பு கூறல் விடயத்தை வைத்திருக்காங்க ஏனைய படிகள் அதாவது பாதுகாப்பு சபை செக்யூரிட்டி கவுன்சில் இல்லாட்டி யுஎன் ஜெனரல் அசம்பிளி இல்லாட்டி யுஎன்ல இருக்கும் ஏனைய அமைப்புகள் யுஎன்ல கிணக்க பொடிஸ் இருக்கு இந்த பொடிகளுக்கெல்லாம் அவங்களுடைய அறிக்கையை சமர்ப்பித்தால் அவர்களும் இலங்கை அரசாங்களுக்கு அரசாங்கம் அழுத்தம் கொடுக்கும் வகையான அஹ் சில திட்டங்களை முன்னெடுக்கலாம் என்றதை சொல்லியிருந்தோம் அதே போலதான் எங்களுடைய இந்த காணி பிரச்சனைகளைப் பற்றி பொதுவாக எங்களுடைய எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நான் நிகன் ஒரு சிலர் மட்டும்தான் அது சம்பந்தமாக தெரிவித்தவர் ஆனால் காணி விஷயங்கள் தொடர்பாக குறிப்பாக இன்று காலையிலே மயிலிட்டி துறைமுக பிரதேசத்துக்கு சென்றிருந்த நானும் போயிருந்தன பலாலி அந்த பிரதேசத்திலே காணி விடுவிக்கப்படவில்லை கிழக்கு மாகாணத்திலே நேச்சல் தரை சம்பந்தமான பிரச்சனை தொல்பொருள் சம்பந்தமான பிரச்சனை இப்படி ஃபாரஸ்டினுடைய பிரச்சனை இப்படி காணி பிரச்சனை எங்களோட மக்களுக்கு நாங்கள் புதிதாக காணி பிரச்சனை ஒன்று ஒன்றாக சொல்ல வேண்டிய அவசியம் காணி பிரச்சனைகள் தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்படும் ஐநா மனித உரிமை ஆனாரம் சொல்லித்தார் தனக்கும் வங்கத்திலிருந்து காணி விடயங்களை பற்றி கூடுதலான கேள்விகள் பிரச்சனை இருக்கிறதாக அறியக்கூடியதாக இருக்கின்றதை சொல்லுகிறார் அத்தோடு சேர்த்து இந்த ட்ரான்சிஷனிஸ் என்ன சொல்றது கால நீதி இந்த கால நீதியிலே வந்து நாலு அம்சங்கள் இருக்கின்றது இதிலே நான் அவரிடம் சொன்ன உடைய இலங்கை அரசாங்கம் இந்த உண்மையை என்ற விடயத்தை பற்றி எந்த அக்கறையும் இல்லை அதாவது பாதிக்கப்பட்ட சமூகம் வந்து அவங்களுடைய அவலங்களை தொடர்ந்து சொல்லி சொல்லி போறது மட்டும்தான் அதுல உண்மையை கண்டறிய அறிகிற சம்பவம் நடக்கவில்லை அதே நேரத்துல அக்கௌண்டபிலிட்டி ஜஸ்டிஸ் நீதிமன்ற பொறிமுறையை பற்றி எந்த பேச்சும் இல்லை நீதிமன்ற பொறிமுறை என்றாலே தப்பி விடுறார்கள் அதே நேரத்தில் தான் முல இப்படியான ஒருபடியே நடக்காம இருக்கிறது கரண்டி ஆஃப் ரெக்கரன்ஸ் இது போன வருஷம் ஐநா மனிதரிமை ஆணையாளர்களுடைய அறிக்கையிலும் இருந்தது பதிமூணாம் திருச்சட்டத்தின் ஊடாக இந்த மாகாண சபை தேர்தல் நடத்துமாறு அப்போ அவரிடம் ஒரு விடயத்தை வலியுறுத்தி வந்தோம் ஜனாதிபதியுடன் சந்திப்பு நடக்கும் பொழுது நாங்கள் கொண்டு வந்து தனிநபர் பிரேரணையை இப்ப நீதிமன்றங்களிலே அதுக்கான ஒரு வழக்கு தாக்கல் செய்யவில்லை இப்போ அமைச்சர் நினைத்தால் அமைச்சர் ஒரு இரு நாட்களுக்குள்ளே அவருடைய அறிக்கையை சமர்ப்பித்தால் மொத்தமாக ஒரு மாதத்துக்குள்ளே மாகாண சபை தேர்தலை நடத்தக்கூடிய அதிகாரத்தை தேர்தல் ஆணையாளருக்கு போகும் வகையாக நாங்கள் செய்து கொள்ளலாம் இந்த விடயத்தையும் அவருடன் சொல்லியிருந்தேன் ஜனாதிபதியிடம் இதை அஹ் வலியுறுத்த வருது அதே போலதான் எங்களுடைய மற்ற அரசியல் தலைவர்கள் சொன்ன விடயங்களே நான் திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் மிக முக்கியமாக நான் சொன்ன மூன்று விடயங்கள் இந்த பொறுப்பு கூறல் விடயத்தில் எங்களுடைய தொடர்ச்சியாக இந்த யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலிலே இருக்காமல் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு இதை கொண்டு போகலாமா செக்யூரிட்டி கவுன்சிலுக்கும் இந்த அதில் செக்யூரிட்டி கவுன்சில் என்ன நடக்குது நாங்கள் பிறகு பார்ப்போம் இந்த பலர் சொல்லுவாங்க செக்யூரிட்டி கவுன்சிலை கொண்டு அதை கொண்டு போகலாமான்னு பார்ப்போம் அதே வந்து இந்த மெட்ராபோடி சமர்ப்பிக்கிறதுக்கு உங்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் ரிப்போர்ட்ல சொன்னாதான் உள்வாங்கப்பட்டாங்க அந்த வகையிலே இந்த விடயங்களை பற்றி தான் முக்கியமாக பேசப்பட்டது இதிலே ஒரு நீதிமன்ற பொறிமுறை இல்லாவிட்டால் எங்களுடைய மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அவரை கேட்டிருந்தார்கள் தென்னாப்பிரிக்கா என்னுடைய திட்டத்தை இங்கே ஏற்றுக்கொள்வார்கள் தென்னாப்பிரிக்கா என்னுடைய திட்டங்கள் எல்லாம் கடந்து அதாவது அந்த நாட்டுடைய அரசியலமைப்புல இருந்த மாற்றங்களை செய்த பிறகுதான் அவங்க இந்த தென்னாப்பிரிக்காவில் வந்து ட்ரூத் கமிஷன் கொண்டு வந்தார்கள் அதே நேரத்தில் அவர் இன்னும் ஒரு உதாரணமாக ஈஸ்டிமோர் இந்தோனேஷியா எக்ஸாம்பிள் பதினாறு வருடங்களுக்கு பிறகு நாங்கள் திருப்பி போய் புதிதாக ஏதோ நடந்தது போல எங்களுடைய மக்களுக்கு இதை சொல்ல போனால் எங்களுடைய மக்கள் ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை ஒரு நீதிமன்ற பொறிமுறை அவசியம் என்று சொன்னால் மீண்டும் நான் வருவதற்கு முன்பாகும் என்றால் அதிலே மொழிபெயர்ப்பும் ஒரு சில நேரங்களுக்கு பிறகு இல்லாமல் போய்விட்டது அதனால் கூடுதலான கேள்விகளுக்கு பதவி வழங்கப்பட்டதாக இருந்தது இருக்கும் அதனால் முடிந்தால் பிறகு நான் சில விடயங்களை சொன்னேன் அவர்கள் சில கேள்விகளை கேட்டார்கள் உன்னுடைய மக்கள் இதை சிலதுகளை விட்டுக் கொடுக்க தயாரான மக்கள் சார்பாக நாங்கள் மக்களிடம் தான் அதை கேட்க வேணும் ஆனால் பாதிக்கப்பட்ட சமூகம் அவர்களுடைய பிரதானமான இலக்கு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றது முடிந்தும்